இப்போ வெளி பஸ்ஸில், கவர்மெண்ட் பஸ்ஸில் வந்தோம்னா ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். நாங்கள் போயிட்டு வரத்துக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ வந்து எங்களுக்குன்னு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் ஸ்பெஷலாக வந்து இந்த கவர்மெண்ட் பஸ் விடுறதுனால நாங்கள் வந்து கரெக்டாக டைமுக்கு வீட்டுக்கு போகிறதுக்கும் கரெக்டாக ஸ்கூலுக்கு வரத்துக்கும் கரெக்டாக இருக்குது. அதுவும் இல்லாத நார்மலாக கவர்மெண்ட் பஸ்னால் எங்களை வந்து பஸ் ஸ்டாப்பில் விட்டுருவாங்க. அங்கேருந்து இங்கே வரத்துக்கு வந்து ரொம்ப லேட் ஆகும். இப்போ வந்து எங்களுக்கு கேம்பஸ்லேயே வந்து விடுறதுனால வீட்டுக்கும் கரெக்டாக கூப்பிட்டு போய் விடுறதுனால ரொம்ப ஈஸியாக இருக்குது. நார்மல் பஸ்னால் நாங்கள் வந்து வெளியில் போகும்போது எந்த டைமிங்கில் வரும், எப்படி கூப்பிட்டு போவாங்க, அது எதுவுமே தெரியாது. சில டைம் பஸ்ஸு வரும், சில டைம் பஸ் வராது, சில டைம் கூட்டமாக வரும். நாங்கள் எப்படி ஏறி போகிறதுன்னு எங்களுக்கு தெரியாது. இப்போ வந்து இது கரெக்டான டைமிங்கில் வரதுனால நாங்கள் போயிட்டு வரதுக்கு ரொம்ப வசதியாக இருக்குது. இந்த உதவியை வந்து ஏற்படுத்தி கொடுத்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நார்மலாக 32Bயில் வரும்போது ரொம்ப கூட்டமாக இருக்கும். பேக் வெயிட்டாக வச்சுட்டு நிற்க முடியாது, பஸ்ஸில் வர முடியாது. ஸ்கூலுக்கும் வந்து வரதுக்கு ரொம்ப லேட் ஆகும். இதனால் படிப்பும் வந்து பாதிக்கப்படுது. இப்போது முதலமைச்சருடைய இந்த தனி பஸ்ஸு விட்டுறதுனால இது மூலமாக சீக்கிரமாக ஸ்கூலுக்கு வர நல்லாவும் படிக்கிறேன். பஸ்ஸில் வந்து உட்காந்துக்கிட்டு ரொம்ப சிரமப்படாமல் வர முடியுது. இதனால் முதலமைச்சருக்கு ரொம்ப நன்றி.
பெண் குழந்தைகளுக்காக சிறப்பான ஏற்பாடாக இருக்குது. எங்கள் பள்ளி வந்து பெண்கள் படிக்கக்கூடிய பள்ளி. பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பாகவும் இருக்குது. இந்த மாதிரி தனியாக ஒரு பஸ் வச்சு அனுப்புறதுன்றது எங்களுக்கும் ஒரு பெண் குழந்தைகளுக்கு ஒரு பாதுகாப்புக்கான உறுதியாக இருக்குது. மாணவர்களும் மிகுந்த சந்தோஷத்தோடு போயிட்டு வராங்க. டயர்டு இல்லை, ரொம்ப ஹாப்பியாக போயிட்டு வந்துட்டுருக்காங்க. மிகுந்த நன்றி. அப்புறம் காலையில் வரும்போது பயங்கர கூட்டத்தோடு வராங்க. நேரம் பஸ்ஸில் இடம் கிடைக்கலன்னு ரொம்ப முட்டி மோதி அப்படிலாம் வந்து சேர்ந்துட்டு இருந்தாங்க. காலதாமதம் வருவாங்க, பள்ளிக்கு வந்து காலதாமதமாக வருவாங்க. அந்த காலதாமதம்ன்றது இப்போதைக்கு இல்லாமல் இருக்குது. நேரத்தோடு வந்து சேர்ந்துறாங்க. மிகுந்த ஹாப்பியாக வராங்க.